ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number 11, ஸ்லோகம் நம்பர் 16 16, ஷோடச ஸ்லோகः. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். அநேகபாகூதர வக்த்ரநேத்திரம் பஷ்யாமி த்வாம் சர்வதோனந்தரூபம் நாந்தம் ந மத்யம் ந புனஸ்தவாதிம் பஷ்யாமி விஸ்வேஸ்வர விஸ்வரூப. நாலு பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. பாகூதர, பாகு ப்ளஸ் உதர, சர்வத்தோனந்த ரூபம், சர்வதக ப்ளஸ் அனந்த ரூபம், நாந்தம் ந ப்ளஸ் அந்தம், புனஸ்தவாதிம் புனக ப்ளஸ் தவ ப்ளஸ் ஆதிம். அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் இப்போ பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. விஸ்வ ஈஸ்வர உலகின் தலைவனே, விஸ்வ ரூப உலக வடிவினனே, அநேக எண்ணற்ற, பாகு கைகளும், உதர வயிறுகளும், த்ர வாய்களும், நேத்திரம் கண்களும், ஒரு கன்ஜங்ஷன் உடைய, துவாம் உனது, அனந்த ரூபம் எல்லையற்ற வடிவத்தை, சர்வதக எங்கும், பஷ்யாமி காண்கிறேன், எங்கும், பஷ்யாமி காண்கிறேன், ஒரு கன்ஜங்ஷன் ஆனால், தவ உனது, தம் முடிவையோ, மத்தியம் நடுவையோ, புனக மேலும், ஆதிம் ஆரம்பத்தையோ, ஒரு கன்ஜங்ஷன் என்னால், ந பஷ்யாமி காண முடியவில்லை. இப்போ இந்த சம்மரியோட மீனிங் பார்க்கலாம். சாரி, க்ஷமிதான், மீனிங்கோட சம்மரியாக பார்க்கலாம். உலகின் தலைவனே, உலக வடிவினனே, எண்ணற்ற கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் உடைய உனது எல்லையற்ற வடிவத்தை எங்கும் காண்கிறேன். ஆனால் உனது முடிவையோ நடுவையோ மேலும் ஆரம்பத்தையோ என்னால் காண முடியவில்லை. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனோட கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.